ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் என்னுடைய உரையை முழுவதுமாக கேட்காத சில அறகுறை வேக்காடுகள் எங்கள் தளபதியை பற்றி பேசிவிட்டாய் நீங்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூக்கரலிடுவது அறிக்கை இடுவதெல்லாம் இங்கு வேண்டாம் ரொம்ப நாகரிகத்தோடு சொல்றேன் நான் நேரடியாக அரசியல் காலத்திற்கு வரவில்லை என்னுடைய வாழ்வு என்பதே ஒன்றிய அரசை ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தனிநாடு கோரிய போராளி இயக்கங்களோடு என்னுடைய இளமைக்கால வாழ்வு தொடங்கியது என் வந்து வேல்முருகன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது குஞ்சான்களை விட்டு அறிக்கை விட சொல்றது ட்விட்டர்ல பேசுறது யூடியூப்ல விட்டு பேச வைக்கிறது இதையெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் நீங்க எந்த கட்சியினராக இருங்க எந்த நடிகனுக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருங்க ரசிகர்களாக இருங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாற்பது ஆண்டு காலம் நேசித்து இந்த மண்ணுக்காக எண்ணற்ற வழக்குகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தமிழுக்கும் தமிழர் நிலத்திற்கும் என் மொழிக்குமாக சந்தித்த வேல்முருகனாகிய நான் நீங்கள் அரசியலுக்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்ற அல்ல வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டிக்காட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதை நான் சுட்டிக்காட்டிருக்கிறேன் அதுல நான் பேசாத செய்திய விஜய் எங்கேயாவது இளம் பெண்களை கட்டிபிடிச்சு முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கா இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துகிட்டாருன்னு நான் சொல்லிருக்கேன் அப்படி சொல்லவே இல்லை சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க ஏன் எத்தனை தொலைக்காட்சி விவாதங்களில் சினிமாக்காரங்களை போய் பெண்கள் இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடி அங்கிட்ட சாட்சி இருக்கு சொல்லுது ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டோமா அப்படின்னு இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது அதே மாதிரி இன்றைக்கு பிக் ஒரு நிகழ்ச்சியில் மிக கேவலமான காட்சி அமைப்பு இருந்துச்சு நான் உடனடியாக பத்திரிகையாளரை சந்தித்து இனி அது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் அதை தடுத்து நிறுத்துவேன் அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன் அதுமாரி திரு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக பதினைந்து வயதில் நான் கண்டித்து பேசியிருக்கிறேன் செல்லில் ஆவணருக்கு காட்டுறேன் ஆக ஏதோ இன்றைக்கு தான் நீக்கியுமா இன்றைக்கு திரு விஜய்க்கு ரசிகர்களாக வந்திருக்கலாம் என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் நாற்பதுலிருந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலம் ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேச வேண்டும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல் எல்லா அரசியல் கட்சி விமர்சனிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காலான்கள் தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு விஜய் அவர்கள் அனுமதிக்கக்கூடாது நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன் உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால் ஆட்சேபனை இருந்தால் இதேபோன்று ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார் தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன் ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாங்குஞ்சான்களை விட்டு பேச வைப்பது வீடியோ போட வைப்பது பேஸ்புக்கில் ட்விட்டரில் எழுத வைப்பது இதெல்லாம் வளர்ந்து வருகின்ற திரு நண்பர் விஜய் அவர்களுக்கு அழகல்ல இதை உடனே விஜய் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் இந்த வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியிலே அமர்ந்து கொண்டு பேசுவது என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு யூ டியூப்ல பேட்டி கொடுக்க வைப்பது இதெல்லாம் தமிழர் நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்பதை நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்